Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 30-5-2024 வைகாசி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத அனுகூலம், பயணங்கள் சந்தோஷத்தை தரும். பெரிய முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஏற்றம். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. குடும்பத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயம், குடும்ப சார்ந்த விஷயம் என்று ஒன்று சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புக்கு கிரகங்களின் அமைப்பு காணப்படுவது சந்தோஷமான அமைப்பு. வாகன அமைப்பில் மாற்றங்களும் புதிய முதலீடுகளும் சந்தோஷமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது சந்தோஷ அமைப்பு. தொழிலில் காணப்பட்ட இந்த சுணக்கம் ஒன்று மறைவது ஆச்சரியத்தை தரும். படிப்பில் இருந்த தடை ஒன்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான அமைப்பையும் சந்தோஷத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீடு, உறவினர்கள் வீடு, பெற்றோர் பெரியோருடன் வீடு மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் படிப்படியாக நன்மையும் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக தடையாக இருந்த ஒரு விஷயத்தை குலதெய்வத்தை மானசீக பிரார்த்தனை செய்து ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புக்கு நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். சந்திராஷ்டிரம் காணப்படுகிறது. வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, கொடுக்கல் வாங்கல், பண விஷயம், பிள்ளைகள் விஷயமெல்லாம் சாதகமான அமைப்பு. தேகாரோக்கியத்திலும் வாகனத்திலும் மட்டும் கவனம். தேவையில்லாதவர்களுடன் பகை வேண்டாம். குறிப்பாக துணை அல்லது துணைவியாரிடம் வாக்குவாதம் வேண்டாம். அவர்கள் தேகாரோக்கியத்திற்கு ஏதாவது மருத்துவரை நாட வேண்டும் என்றால் தள்ளி கொண்டு போகாமல் இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டால் போதும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். காதல் அமைப்பிலும் அப்படி. ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, கொடுக்கல் வாங்கல் விஷயம் உங்களுக்கு சாதகமான அமைப்பே காணப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் அந்த தடைகளெல்லாம் தவிடுபாடியாக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. பணத்தட்டுப்பாடு ஏதாவது ஒரு வகையில் தீர்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். சுபகாரிய தடைகளும் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த கஷ்டத்தை நீக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைப்பதற்குண்டான அமைப்பு. திடீர் அதிர்ஷ்டம், யோகமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடன் மட்டும் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். வாகன அமைப்பில் சிறிது கவனம், அண்டை அயலாரட்டு விஷயத்தில் கவனம், உறவு முறையில் கவனம், தொழில் சார்ந்த இடத்தில் கவனம், குடும்பத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. பாதங்கள் நடக்கின்ற சமயத்தில் ஷூ செருப்பு கடிக்கிறது போன்ற விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கலந்தடித்து தள்ளி கொண்டு போய் அவசர கதியில் போகிறதை மட்டும் இன்று தவிர்த்து கொண்டால் போதும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த தடைகளுக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். டக்கு டக்கென்று நீங்கள் செய்யக்கூடிய காரியம் ஜெயத்தை ஏற்படுத்தும். மனதில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலே காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்திலே காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலங்களை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் பார்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான அமைப்பு. வார்த்தைகளில் நிதானத்துடன் பேசுவது மகரத்திற்கு மிக மிக முக்கியம். சனியுடன் சேர்ந்த சந்திரன் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவார். எனவே கொடுக்கக்கூடிய வார்த்தைக்கு முன்பாக நிறைவேற்ற முடியும் என்றால் கொடுங்கள், இல்லை என்றால் வாய் மூடி மௌனமாக இருப்பது உத்தமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள் எல்லாம் காணப்படும். தேகாரோக்கியத்தில் அதிக கவனம், வாகனத்தில் அதீத கவனம், பழக்க வழக்கத்தில் துணை அல்லது துணைவியாரிடத்தில் கூட சிறிய வாக்குவாதங்கள், ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய கோபங்கள் கூட பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். சுபகாரிய தடைகள் டக்கென்ற நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் மதியம் 1லிருந்து 2 மணிக்குள் யாருக்காவது உணவு தானம் கொடுப்பது விசேஷமான பலனையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்களெல்லாம் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் விற்பது வாங்குவது கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.